AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் எப்பவுமே வந்து ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுத்துப்பாரு. அதாவது நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் செவ்வாய் பகவான். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பெயர்ச்சி நடைபெறுது. ரொம்ப விசேஷமான இந்த பெயர்ச்சி நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது அக்னி சர்ப்ப யோகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிம்மராசின்னும் போது சூரிய பகவானுடைய வீடு. அங்க வந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைஞ்சதுனால ஆல்ரெடி அங்க யார் இருக்கா, நம்ம கேது பகவான் இருக்காரு. சோ செவ்வாயும் கேதுவும் இணையறது பாத்தீங்கன்னா அக்னி சர்ப்ப யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அக்னி சர்ப்ப யோகம் வந்து நல்ல ஒரு நற்பலன்களை உண்டு பண்ணும்னு கூட சொல்லலாம். இந்த அக்னி சர்ப்ப யோகத்தால சிம்மராசிக்கு நாற்பத்தஞ்சு நாட்கள் என்னென்ன பலன்கள் நடைபெறுதுன்றத வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சிம்மராசி சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிலேயே செவ்வாய் பகவான் வந்து அவங்களுடைய ராசிலேயே பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஆஹ் இப்போ வந்து சூரியனுடைய வீட்டுல செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அங்க வந்து ஆல்ரெடி கேது பகவானும் இருக்காரு. சோ வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உடல் ரீதியான ஏதாவது இந்த ஹீட் சம்பந்தமான பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா அதிகமா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு முயற்சி பண்ணணும், ஏதாவது பண்ணாலும் அதுல வந்து தடங்கல்கள் ஏற்படும். புதுசா எந்த ஒரு தொழிலும் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல எடுக்க பண்ணாம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து பீக்ல போவாங்க. அதாவது நல்ல ஒரு இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ரொம்ப அபரிதமான லாபத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைய இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கல்யாண சம்பந்தமான ஏதாவது முயற்சி, அதாவது பெண் பக்கம் போடலாமா அப்படின்றதுக்காகவோ இல்ல பையனுடைய போட்டோ கொடுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஆஹ் திருமணத்துக்காக எந்த ஒரு முயற்சியும் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து சிம்மராசிக்காரர்கள் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கைன்னா மாங்கல்ய தோஷம் சொல்லுவாங்க. சோ அதனால இந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மட்டும் கல்யாண விஷயமா எந்த ஒரு அஹ் முயற்சியும் நீங்க எடுக்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துகிட்டுதான் இருக்கும். அதே மாதிரி இடம் வாங்கினாலும் தாய் பத்திரம்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிட்டு வாங்குறது நல்லது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஃபுல் பாடி செக்அப் எடுத்துக்கிறதும் நல்லது. ஏன்னா ஹீட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அதே மாதிரி அந்த அம்மை நோய் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல கூலிங்கான விஷயங்கள்லாம் வந்து சிம்மராசிக்காரர்கள் எடுத்துக்கிறது ரொம்பவும் சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது சண்டை சச்சரவு வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும்.